ஹலோ மக்களே, welcome to S K M family. இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா ஐந்து வகை காய் கூட்டு தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியான சாப்பாடுங்க. குழந்தைங்க காய் கொடுத்தா சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி கூட்டு மாதிரி செஞ்சு சாதத்தில் பிசைஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. அதுக்கு இன்றைக்கி என்ன காயெல்லாம் எடுத்துக்கோன்னா மஞ்சள் பூசணி, அவரைக்காய், அப்புறம் பட்டாணி, துவரை, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காங்க. இதை நம்ம இப்படி க்யூப் க்யூபாக அழகாக வெட்டி வச்சுக்கலாம். அடுத்து அரவைக்கு நம்ம என்னெல்லாம் எடுத்துக்கிறோன்னா தேங்காய், இஞ்சி, பூண்டு, கொஞ்சோண்டு சோம்புங்க. நிறையா சோம்பு போட்டுற வேணாம், ரொம்ப ஸ்மெல் டாம் டாமினேட்டிங்காக இருக்குங்க. அடுத்து தாளிப்புக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எடுத்துருக்கோங்க. இப்போ கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் ஆட் பண்ணோன்னே கடுகு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டுங்க. அடுத்து உளுந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொன்னிறமாக வதங்கட்டுங்க. கடுகை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே ஃபுல்லாக வெடியணுங்க. அப்போ தான் அந்த கடுகோட டேஸ்ட்டு நல்லா சமையலில் இறங்குங்க. அடுத்து நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு நான் எல்ஜி பெருங்காய தூள் போட்டுக்கிறேங்க. இப்போ தாளிப்புக்கு நம்ம அரிஞ்சு வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள் போட்டு தேவையான அளவு மஞ்சத்தூளும் உப்பும் ஆட் பண்ணிக்கிறோங்க. உப்பு மஞ்சத்தூள் முன்னாடியே போட்டால் கொஞ்சம் தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கியாச்சுங்க. இங்கே பாருங்களேன், கீர்த்தி நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு வெயிட் பண்ணிட்டு நிற்கிறா. பட்டாணியும் துவரையும் நான் போடுறேம்மான்னு கேட்டால், சரி அவளுக்கு ஒரு சேர் போட்டு கொடுத்தாச்சுங்க. கை சுடாமல் போடுமான்னு கேட்டேன். சரி அந்த மாதிரியே போடுறேம்மா அப்படின்னு தூரத்துலேருந்து பாருங்கள், மேலேருந்து தூக்கி போட்டுட்ருக்கா. இப்போ பட்டாணியும் துவரையும் ஆட் பண்ணியாச்சுங்க. அடுத்து நம்ம கட் பண்ணியிருக்கிற எல்லா காயும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸிங்க. வதக்கி முடித்ததுக்கப்புறம் இப்போ தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூளை நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. அதில் எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறனால அது பெஸ்ட்டுங்க. வெறும் மிளகாத்தூளை போடுறத விட அது பெஸ்ட்டு. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சா போதுங்க. சிறுபருப்பு போட்டு ஆட் பண்ணிக்கிட்டு காயெல்லாம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு பெஸ்ட்டு சைடிஷ்னு பார்த்தீங்கன்னா அப்பளம் தாங்க. எனக்கு அப்பளம் ரொம்ப பிடிக்கும் கூட்டுக்கு. அதை தவிர்த்து நீங்கள் காய் எது வேணாலும் வறுத்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் இன்றைக்கி வந்து அப்பளம் செஞ்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்களா, காய் நல்லா வெந்து வந்திருக்குங்க. நம்ம கடாயிலே போட்டு வேக வச்சிடலாம். இதுக்குன்னு குக்கரில் போடணுன்னு அவசியம் இல்லைங்க. நெக்ஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த விழுதை ஆட் பண்ணிக்கலாங்க.
விழுது ஆட் பண்ணோன்னே அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. இல்லைன்னா நல்லாவே இருக்காது கூட்டு சாப்பிட்றதுக்கு. இப்போ கடைசியாக மல்லித்தழை போட்டு முடிச்சுக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க காய் கூட்டு. இதை நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. எந்த காயும் ஸ்கிப் பண்ணாதீங்க, பிள்ளைங்க வேணான்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் ஊட்டி பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அதுவும் அப்பளம்னா எல்லா குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.